அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் வணக்கம். புதிய முறையில் உருவாக்கப்பட்ட நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் அதன் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகின்றே. அது ஒரு பெயர் போல தான் அனைத்து வார்த்தைகளுக்குமே நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக ஒவ்வொரு வார்த்தைக்கும் எண்கணிதம் போட்டு அதனுடைய விதி எண்களை சாணப்பலன் சொல்லப்பட்டு வருகின்றேன். ஐதீகம், ஐதீகத்துக்கு வந்து 5 6 1 7 இதெல்லாம் கூட்டினாக்கா வந்து 19. அதனுடைய விதி என்கிறது 1. ஐதீகம், ஐதீகம் என்பது ஒன்றாம் இடத்தில் வருகிறது. முதல்ல வந்து ஐதீகம்னா அது வேள்வி, ஆன்மீகம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஐதீகம் என்பது ஒரு நாகரிகமானது. சுத்தமாக இருப்பதெல்லாம் ஐதீகம். நாணயமாக பேசுவது ஐதீகம், உண்மையை பேசுவது ஐதீகம். அதுதான் ஐதீகம் என்றால் ஆன்மீகம் என்று அர்த்தம் இல்லை. ஐதீகம் என்றால் நாகரிகத்தை வளர்த்து கொள்ளக்கூடியது தான் ஐதீகம். அந்த ஐதீக பண்பாட்டில் வருவது தான் நாகரிகம். புதுமையாக இருக்கக்கூடியது, படித்து முன்னுக்கு வருவது எல்லாமே ஐதீகம்தான். அப்படிப்பட்ட ஐதீகம் எண்ணிற விதி எண் 1. ஐதீகத்தின் விதி எண் 1. ஒன்றாம் இடத்தையே அது காட்டுகிறது. ஒன்றாம் இடத்து பலனாக ஐதீகம் வருகின்றது. அடுத்ததாக நன்னூல். நன்னூலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கும் எண்கணிதம் 8 6 9 1. அதனுடைய விதி எண் அதை மொத்தமாக கூட்டினா 24. அதனுடைய விதி எண் 6. நன்னூல், நன்னூலுடைய விதி எண் 6. அந்த ஆறாம் எழுத்து பலன் நன்னூலாக வருகிறது. ஆம், அவை அலிகளை சோதிக்கக்கூடியது, அனைத்தையுமே சோதித்து பேசக்கூடியது. அதனால தான் நன்னூல். நன்னூல் என்பது பிரித்து எழுதக்கூடியது தான் நன்னூல். உண்மையான வாசகங்களை, உண்மையான தத்துவங்களை எழுதுவது தான் நன்னூல். நன்னூலுடைய விதி எண் 6. கோத்திரம், கோத்திரத்துக்கு வந்து 4 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கிலும் 6 4 8 3 7 இதெல்லாம் கூட்டாக 26. அதனுடைய விதிங்கிறது 8. கோத்திரம், கோத்திரம், கோத்திரத்துடைய விதி எண் 8. கோத்திரம் என்பது ஒவ்வொருத்தருக்கு அனைத்து ஜாதிகளிலுமே கோத்திரங்கள் உண்டு. அது சில ஜாதிக்கு வந்து இல்லை, சில ஜாதிக்காரங்களுக்கு வந்து கோத்திரம்லாம் உண்டு. சிவகோத்திரம், அங்காள பரமேஸ்வரி கோத்திரம், மரணி சித்த கோத்திரம், இப்படி சில கோத்திரம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. உடையார்களுக்கு இருக்குது, பிராமணர்களுக்கு இருக்குது, இப்படி சில வள்ளுவர்களுக்கு இருக்குது.
அதுபோல் நாடா சமுதாயத்தினருக்கெல்லாம் கோத்திரங்கள் உண்டு. ஆனால் கோத்திரம் வந்து 8 வகையாக சொல்லப்படுகிறது. அந்த கோத்திரம் என்பது சாமி பேர்லேயே வரும். சிலர்களுக்கு கோத்திரம் என்பது வேறு, குல தெய்வம் என்பது வேறு. சிலர்களுக்கு வந்து கோத்திரத்தையே தெய்வமாக கும்பிடுவார்கள், அது தவறு. கோத்திரம் என்பது கோத்திரம் அறிஞ்சு பிச்சை எடுன்னு சொல்லுறாங்களா, அதுதான். அது ஒரு ஜாதியாகவும் வைத்துக்கொள்ளலாம். அந்தந்த ஜாதிகளுக்கும் சில கோத்திரங்கள் உண்டு, இப்படியும் வைத்துக்கொள்ளலாம். தெரியாதவர்கள் ஜாதியவே கோத்திரமாக வைத்துக்கொள்ளலாம். கோத்திரம்ங்கிறது 8 விதமான 8ஆம் இடத்து பலனாக வருகின்றது. கோத்திரம் வந்து பிச்சை எடு என்றதெல்லாம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட கோத்திரத்துடைய விதி எண் 8. 8ஆம் இடம் தான் கோத்திரத்தை அறியக்கூடியது. கோத்திரம் வேறு, குலதெய்வம் வேறு. சில குலதெய்வத்தை கோத்திரத்தை குலதெய்வத்தையே கும்பிடுவார்கள், கோத்திரத்தை குலதெய்வம் கும்பிடுவார்கள், குலதெய்வத்தை கோத்திரமாக கும்பிடுவார்கள். இப்படிலாம் வந்து தவறான முறையில் மக்கள் வந்து கோத்திரத்தை குலதெய்வமாக கும்பிடுவது அது ரொம்ப தவறு. கோத்திரம் வேறு, குல தெய்வம் வேறு. தெரியாதவங்க கோத்திரத்தையே கும்பிட்டு வருவாங்க. தெரிஞ்சவங்க கோத்திரம் வேறு, குலதெய்வம் வேறாகத்தான் கும்பிடுவார்கள். ஆனால் கோத்திரம் 8, 8ஆம் இடத்து பலனாக வருகின்றது. சந்திர யோகம் என்று சொல்லக்கூடியது அதனுடைய எண்கணிதம் 3 5 8 3 7 1 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 34. அதனுடைய விதிங்கிறது 7. சந்திர யோகம், சந்திர யோகத்துடைய விதி எண் 7. அதாவது சந்திர யோகம்னாக்கா சந்திரனும் செவ்வாயும் ஒரு வீட்டில் இருந்தாலும் அது சந்திரமங்கல யோகம் என்று சொல்வார்கள். அதைத்தான் நான் சந்திர யோகம்னு சொல்கிறேன். அப்படியே ஒரு சந்திரன் வந்து நல்ல சாணப்பலனாக அமைந்து விட்டால் அது சந்திர யோகம் என்று சொல்லப்படுகிறது. சந்திர மகாதிசை என்று சொல்லப்படுகிறது. சந்திர யோகம், சந்திர மங்கல, செவ்வாயும் சந்திரனும் நல்ல இடத்தில் இருந்து விட்டால் அது அவை நீச கிரகத்தோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் சரி, செவ்வாயோட சந்திரன் சேர்ந்து அது நீசம் பெற்றிருந்தாலும் சரி, ஆனால் பகையாக மட்டும் இருக்கக்கூடாது. சந்திர யோகம் என்பது நட்பாட்சியோடு சேர வேண்டும். ஆனால் அந்த சந்திர யோகம் அது நல்லா பலன் கொடுக்க ஸ்தானத்திலே இருக்க வேண்டும். அதுக்காக வேண்டி வரிய ஸ்தானத்தில் இருந்தால் அதெல்லாம் சந்திரமங்கல யோகம் வந்து கிடையாது. சந்திரமங்கல யோகம் என்பது செவ்வாய் சந்திரன் நல்ல இடத்தில் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய சாண பலனில் அமைய வேண்டும். அப்போ தான் அந்த சந்திர யோகம் பிரகாசிக்கும். ஆனால் பகை இல்லாமல் இருக்க வேண்டும். சந்திரனும் செவ்வாயும் பகை இல்லாமல் இருந்தாலும் அந்த சந்திர யோகம் பிரகாசிக்கும். அப்படி சந்திர யோகத்துடைய விதி எண் 7. சந்திர மங்கள யோகம் என்பது 7ஆம் இடத்தை காட்டுகிறது. அது கலத்தர ஸ்தானத்தை வருகிறது. 7ஆம் இடத்தில் வந்து சந்திரனும் செவ்வாயும் நீச்சம் பெறாமல் இருந்து இதை நீச்சம் பெற்று இருந்தாலும் சரி, அது யோகம். சந்திரனும் செவ்வாயும் பகையாக 7ஆம் இடத்தில் இருந்தால் அது உண்மையிலே புரோஜனம் இல்லை, உயர விட்டு கீழே தள்ளிவிடும். ஆனால் சந்திர யோகம் என்பது சந்திரனும் செவ்வாய் நீச்சம் பெற்றால் வளர்ச்சியாக இருக்கும். சந்திரனும் செவ்வாயும் நட்பு பெற்றிருந்தால் வளர்ச்சியாக இருக்கும். சந்திரனும் செவ்வாயும் உச்சம் பெற்றிருந்தால் வளர்ச்சியாக இருக்கும். சந்திரனும் செவ்வாயும் ஒரு இடத்தில் இருந்தால், ஆட்சி பெற்றிருந்தால் அது நல்ல யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் இவர்கள் எல்லாம் சந்திரனும் செவ்வாய் ஒரு வீட்டில் இருக்கும்போது லாபஸ்தானத்திலே இருக்கணும்னா நல்லா பலன் கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் பலன் கொடுக்கும். அப்போ வந்து சந்திர யோகத்தினுடைய விதி எண் 7. லிங்கத்துக்கு வந்து 4 எழுத்துக்கள் 5 8 1 7 இதெல்லாம் கூட்டினாக்கா வந்து 21. அதனுடைய விதிங்கிறது 3. லிங்கம் 21 வகை சொல்லப்படுகிறது. ஆனால் 108 வகையும் உண்டு சொல்லுவார். ஆனால் லிங்கத்துடைய விதி எண் 3. லிங்கத்துடைய விதி எண் 3. அப்போ வந்து 3 என்றால் அந்த லிங்கத்திலே 3 வகை. பிரம்மா கீழே இருப்ப பிரம்மா விஷ்ணு ருத்ரர். இது சிவன் பிரம்மா விஷ்ணு இது மூன்றையும் குறிப்பிடுவதுதான் லிங்கம். அதாவது லிங்கத்துடைய விதி எண் 3. அந்த லிங்கத்தில் வந்து மூவர் இருப்பார். அந்த மூவருடைய விதி என்ன தான் 3. அப்போ லிங்கம் 3 வகையாக சொல்லப்படுகிறது. அது சூட்சமாக சூத்திரத்தை பார்க்க போனால் 21 வகை சொல்லப்படுகிறது. அதை விலைக்கு சொல்லப்போனால், ஆனால் அதை அடிப்படை வந்து லிங்கம் மூன்றாவது விதி எண்ணை காட்டுகிறது. லிங்கம் மூன்றாவது விதி எண்ணை தான் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் 3 பேரும் அந்த லிங்கத்தில் இருக்கிறார்கள். அடித்தளம் பிரம்மா, நடுத்தளம் விஷ்ணு, மேத்தளம் தான் சிவன். அப்படி இந்த லிங்கம் வந்து 3 வகையாக சொல்லப்படுது, பிரம்மா விஷ்ணு ருத்ரன். அப்போ லிங்கத்துடைய விதி எண் 3. அடிப்படைக்கு வந்து 5 எழுத்துக்கள் 1 6 6 9 9 இதெல்லாம் கூட்டினாக்க 31. அதனுடைய விதி என்கிறது 4. அடிப்படையை விதி எண் 4. அடிப்படையே என்றால் 4. ஏன்னா ஒரு வீடு சதுரமாகத்தான் இருக்கும். அதுக்கு தான் அடிப்படை என்பது 4 பக்கம். அந்த அடிப்படைக்கு வந்து ஒரு வீடு 4 பக்கம் திசை நோக்கி தான் இருக்கும். அதுக்கு தான் அடிப்படை 4. அது திசையவே காட்டுகிற ஒரு வீட்டுடைய திசை 4 பக்கம் காட்டுகிறது. அது அடிப்படை. ஒரு செல்லு 4 பக்கம் இருக்கு இல்லையா, 4 பக்கம், அதுதான் அடிப்படை என்பது 4 திசைகளை குறிப்பிடும். 4ஆம் இடத்து சுகஸ்தானம் நல்ல இடத்தையே காட்டுகிறது, மாதுஸ்தானத்தை காட்டுகிறது. அடிப்படை என்பது 4ஆம் இடத்து பலனாக வருகிறது. அணுகுமுறைக்கு வந்து 5 எழுத்துக்கள் 1 8 3 3 3 அதெல்லாம் கூட்டாக்க 18. அதனுடைய விதி என்கிறது 9. அணுகுமுறை என்பது 9ஆம் இடத்தினுடைய அணுகுமுறை இருந்தால் தான் ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வர முடியும். 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் 9ஆம் இடத்தில் இருந்தால் அதனுடைய அணுகுமுறைகள், மனிதனுடைய அணுகுமுறைகள், தெய்வத்துடைய அணுகுமுறைகள், சக்தியுடைய அணுகுமுறைகள் நன்றாகவே இருக்கும். அணுகுமுறை என்பது 9ஆம் இடத்தில் பல கிரகங்கள் இருக்க வேண்டும். அது பாவராக இருந்தாலும் சரி, நீச்சாமத்தில் இருந்தாலும் சரி, அதனுடைய அணுகுமுறை மனிதனாக இருந்தாலும் அந்த அணுகுமுறை இருக்க வேண்டும். அந்த அணுகுமுறை 9ஆம் இடத்தில் சில கிரகங்கள் இருந்தால் அது நற்பலனாகவே கொடுக்கும். பாவராக இருந்தாலும் அதை பஞ்சாயத்து மூலமாக தீர்த்து வைப்பார்கள். இப்படி வந்து அணுகுமுறையுடைய விதி எண் 4. அணுகுமுறையுடைய விதி எண் ஒன்பதாவது விதியை நான் வருகிறது. இந்த எண்கணித பிறகு தான் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன் வார்த்தை அடிப்படையில். இந்த வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சமுத்திர ஜோதிடர் எண்கணித வல்லுவர். நன்றி, வணக்கம்.